Sri motivation YouTube சேனலுக்கு வந்திருக்கிற உங்கள் எல்லாரையும் அன்போட வரவேற்கிறேன். இந்த யூடியூப் சேனலில் சிந்தனையை தூண்டக்கூடிய குட்டி குட்டியான அழகான கதைகளை தான் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க கதைக்குள்ளே போகலாம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற குட்டி கதை, யாருக்காக யார் இறப்பது. ராமன் என்பவர் இறந்து விட்டார். அவருக்கு வயது நாற்பது கூட ஆகலை. அவரது மனைவி, ஒன்பது வயது மகன், பெற்றோர் அனைவரும் உடலின் அருகே அமர்ந்து கதறி அழுதுட்டு இருந்தாங்க. அந்த குடும்பத்துக்கே குருஜியாக விளங்கும் அறிஞர் ஒருவர் அப்போ அங்கு வந்தார். அவரை கண்டதும் அவங்க மேலும் பெரிதாக அழ ஆரம்பிச்சாங்க. ராமனின் மனைவி சொன்னாங்க, குருஜி, இவ்வளவு இளம் வயதில் என்னையும் என் மகனையும் நிர்கதியா விட்டுட்டு போயிட்டாரே, நான் என்ன செய்வேன்? அவர் உயிரோடு வருவார் என்றால் அதற்காக நான் எதுவுமே செய்வேன் அப்படின்னு அவங்க சொன்னாங்க. குருஜி அவர்கள் அனைவருக்கும் ஆறுதல் சொல்லி சமாதானம் செய்ய முயன்றார். ஆனா அவங்க சோகம் குறையவே இல்லை. கடைசியா அவர் கேட்டாரு, ஒரு கோப்பை தண்ணியை கொண்டு வாங்க அப்படின்னு. தண்ணியும் வந்தது. அந்த கோப்பையை உடலின் அருகில வச்சு தானும் அமர்ந்தாரு. அப்புறம் சொன்னாரு, ராமன் உயிரோட திரும்பி வர வேணும் அப்படின்னு நினைப்பவங்க இந்த தண்ணியை குடிங்க. ராமன் கண்டிப்பா திரும்ப வருவாரு. ஆனா அதற்கு பதில் நீரை அருந்தியவர் மரணம் அடைவார் அப்படின்னு சொன்னாரு. அந்த கூட்டத்தில் இருந்த அனைவருமே ஒருத்தரை ஒருத்தர் பார்த்து கொண்டாங்க. ஆனா யாருமே முன்வரவே இல்லை. அவர் ராமனின் தந்தையை கேட்டாரு, ஐயா, நீங்க உங்க மகனுக்காக உங்க உயிரை கொடுக்க மாட்டீங்களா அப்படின்னு கேட்டாரு. தந்தை சொன்னாரு, நான் இறந்து விட்டா என் மனைவிக்கு யார் ஆதரவு? அவங்களுக்காக நான் உயிர் வாழணும் அப்படின்னு. தாயை கேட்டாங்க. அவங்க சொன்னாங்க, அடுத்த மாதம் என் மகளுக்கு பேறுகாலம், நான் இறந்து விட்டா அவளுக்கு யார் உதவுவது அப்படின்னு. மனைவியை கேட்டாரு, நான் இறந்துட்டா என் பையனை யார் கவனித்து வளர்ப்பது? அவனுக்காக நான் வாழ வேண்டும் குருஜி அப்படின்னு அந்த மனைவியும் சொன்னாங்க. குருஜி பையனை பார்த்து கேட்டாரு, குழந்தை, உன் தந்தைக்காக நீ உயிர் விடுவியா அப்படின்னு. அந்த குழந்தையோட தாய் அவனை இழுத்து அணைத்து கொண்டு சொன்னாங்க, குருஜி, உங்களுக்கு என்ன பைத்தியமா? அவன் ஒரு குழந்தை, இனிமே தான் அவன் வாழ்க்கையே இருக்கு, அவனை போய் நீங்க இப்படி கேட்கலாமா அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கு குருஜி சொன்னாரு, உங்க அனைவருக்கும் ஏதாவது கடமை பொறுப்பு இருக்கிறது அப்படின்னு நீங்களே சொல்றீங்க. அப்படியானா ராமனுக்கு இங்க வேலையே இல்லை அப்படின்னு தானே அர்த்தம். எனவே தான் கடவுள் அவனை எடுத்துக்கொண்டார். இப்போது இறுதி யாத்திரைக்கான ஏற்பாடுகளை கவனியுங்க அப்படின்னு சொல்லிட்டு குருஜி அங்கிருந்து கிளம்பியும் போனார். ஆம், பிறப்பையும் இறப்பையும் தீர்மானிப்பவன் கடவுள்தான். எந்த பூவை எப்போது பறிக்க வேண்டும் அப்படிங்கிறது அவன் எடுக்கும் முடிவு. நாம யாரு அதை குறை சொல்ல, கேள்வி கேட்க? நாம் ஒரு செடிக்கு தண்ணி ஊற்றி பராமரிக்கிறோம் அப்படின்னா அதுல பச்சை இலைகள் இருக்கும் வரை மட்டும்தான். இலைகள் வாடி போய் அது உயிரற்ற குச்சியானா அதை நாம் கவனிக்க கூட போறதில்லை. அதனிடம் அன்பு செலுத்தவும் போறது கிடையாது.
உயிர் இருக்கும் வரையே அன்பு பாசம் எல்லாமே. பின் மிஞ்சுவது மகிழ்ச்சியான நாட்களின் நினைவுகள் மட்டுமே. இந்த குட்டி கதை உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. நன்றி.